அவங்க சொன்னாங்க. அழகா இங்கே அவங்களுடைய பேனர் வச்சிருக்காங்க பாருங்களேன். அவங்களுடைய பெயர்களை மட்டும் சார்ந்து சாதனையும் எடுத்து வச்சிருக்காங்க. இதை வச்சவங்களுக்காகவே நம்ம ரொம்ப பெரிய கரவொலி.
இப்போ கூட தாந்தானி குறும்பூர்லேருந்து ஒத்தக்கடையிலேருந்து வர்ற எரிச்சி ரோடு 3.5 கோடி ரூபாயில பணிகள் நடைபெற்று. கலையரங்கம் தாந்தானியில் மட்டும் கலையரங்கம் 5 கலையரங்கம் கட்டியிருக்காரு அமைச்சர். யாரு கேட்டாலும், எந்த குடியிருப்பில் வந்து கேட்டாலும், எந்த கோயிலுக்கு கேட்டாலும் இல்லைன்னே சொல்றது இல்லை. இந்த அறந்தாங்கி மேற்கு ஊராட்சி ஒன்றியத்தில், அது குறிப்பாக தாந்தானி பெரிய ஊராட்சி, கடந்த காலம் 10 ஆண்டு கால ஆட்சியில் எந்த ஒரு அடிப்படை தேவைகளும் இங்கே செய்யவில்லை. அதில் கவனத்தில் கொண்டு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இங்கே வந்தவுடன் ஊராட்சி மன்ற அலுவலகம் ஒன்று புதிதாக கட்டினோம். அதை தொடர்ந்து அமைச்சர் பண்டில் முதலாம் எம்எல்ஏ நிதியிலிருந்து கிட்டத்தட்ட 5 கலையரங்கம் கட்டியிருக்காங்க. பார்த்து பார்த்து அவர்கள் செய்து கொண்டு வருகிறார்கள். எனவே இங்கே உள்ள ஊராட்சியில் உள்ள நம்ம கழக நிர்வாகிகள் அனைவரும் இந்த ஊராட்சியில் பெரிய ஊராட்சி, அதிகமான வாக்கு எப்போதும் திமுகவுக்கு இருப்பது என்று எல்லோரும் அறிந்தது. இருந்த போதிலும் தற்போது புதிய புதிய கட்சிகள் நிறைய முளைத்து வருகிறது. இளைஞரிடத்தில் நாம் எடுத்து சொல்லி அனைவரும் நமது கழகத்தின் பக்கம் திருப்பி நமது அறந்தாங்கி மேற்கு ஒன்றியத்தில் அதிகமான வாக்குகளை மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நமது தாந்தானி ஊராட்சி பெற்று தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை எல்லாம் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 200 கோடி ரூபாய்க்கு பணிகள் நடந்துருக்கு, நடைபெற்று முடிந்திருக்கு. முடிந்த பணிகள்லாம் மக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து விடப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, தொடர்ந்து நமது தமிழ்நாடு முன்னோடி மாநிலமாக விளங்கி கொண்டு இருக்கிறது. அந்த ஒரு போராமையில தான் பிஜேபி எப்படியாவது தமிழ்நாடை தடுத்து விட வேண்டும், ஏதோ ஒரு இந்த எடப்பாடியை மிரட்டி உருட்டி அவர்களை கூட்டணியில் சேர்த்து எப்படியாவது தமிழ்நாடை நாம் உள்ளே ஆட்கொள்ள வர வேண்டும், தமிழ்நாடை பின்னுக்கு தள்ள வேண்டும் என்ற முயற்சி நடைபெறுகிறது. மறைமுகமான அந்த முயற்சியை நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து கட்சியை பார்க்க வேண்டாம், ஒட்டுமொத்தமாக பிஜேபி ஏடிஎம்கே வந்து பிஜேபி பக்கம் போயிட்டாங்க. அதனால அப்போ ஏடிஎம்கே தப்பி தவறி ஆட்சிக்கு வந்தாலுமே அது பிஜேபி தான் ஆளும் இந்த தமிழ்நாட்டை. அப்புறம் இங்கே எதுவுமே இருக்காது. இங்கே கலவரம், சாதி கலவரம், சட்ட ஒழுங்கு பிரச்சனை எல்லாமே வந்து இந்த வடநாடு மாதிரி நம்ம தமிழ்நாடு உருவாகிவிடும். அதற்கு நாம் இடம் கொடுக்காமல் அனைவரும் ஒரு ஒத்த கருத்தாக இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அதிகமான வாக்களிக்க வேண்டும். குறிப்பாக நாம் நமது ஆலங்குடி தொகுதியில் தமிழ்நாட்டில் 234 தொகுதியை விட மாண்புமிகு அமைச்சர் அவர்களை தமிழ்நாடு திரும்பி பார்க்கும் அளவிற்கு அதிகமான வாக்களித்து கிட்டத்தட்ட 1 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் நாம் வெற்றி பெற வைக்க வேண்டும். அதற்காக நாம் இப்போதே இருந்து உழைக்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு அமைச்சர் தொகுதி எந்த ஒரு அடிப்படை தேவைகளும் இங்கு செய்யப்படவில்லை இருக்கிறது. எனவே வருங்கால ஆட்சியிலும் நாம் அந்த பணி தொடர வேண்டும். நமது அமைச்சர் அவர்கள் என்ன கேட்டாலும், நமது அமைச்சர் கேட்டாலும் முதலமைச்சர் அவர்கள் நமது தொகுதிக்கு அள்ளி அள்ளி கொடுக்கின்றார். அதை நாம் காவந்து கொள்ள வேண்டும், நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று உங்களையெல்லாம் கால் பாதத்தை தொட்டு கேட்டுக்கொண்டு தொடர்ந்து இன்னும் 8 மாத காலம்தான் இருக்கு. நாம் அனைவரிடத்தும் எடுத்து சொல்லி கழகத்திற்கு அதிகமான வாக்குகளை இங்கே வருகின்றிருக்கிற அனைவருக்கும் மீண்டும் ஒரு தரம் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி அறந்தாங்கி மேற்கு செய்வாங்கல்ல, அதெல்லாம் இன்னைக்கு நடமாடக்கூடிய வசதியில இருக்கு. இப்படி எல்லாத்தையும் மக்களுக்கு என்னென்ன தேவைன்னு சிந்தித்து சிந்தித்து செயலாற்றக்கூடிய அரசாக தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு. நம்முடைய தமிழகத்துல பாருங்க, இப்ப சமீபத்துல கூட இங்க முன்னிலையில அந்த கம்பு ஊண்டுவாங்கல்ல அண்ணா, அந்த கொடி கம்பு ஊண்டுவாங்க, அது பேர் என்ன? முகூர்த்த கால். அந்த முகூர்த்த கால் ஊன்றாங்க இல்லையா, அதுல போய் பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழகத்தினுடைய பெருமை தெரியும். இந்த பக்கத்துல அந்த கோயிலை சார்ந்த நிர்வாகிகளும் அந்த உள்ளூர்காரவங்களும் இருப்பாங்க, பக்கத்துல ஒரு இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, பக்கத்துல ஒரு கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. அத்தனை பேரும் சேர்ந்து கையோடு கை கோர்த்து அந்த முகூர்த்த காலை ஊண்டி நிலைநாட்டுறாங்க இல்லையா, அதுதான் நம்மளுடைய தமிழ்நாடு. அதுதான் நம்மளுடைய தமிழகத்தினுடைய சிறப்பு. இப்படிப்பட்ட நம்மளுடைய நாட்டுல யாருங்க நம்மளை மீறி வந்துட முடியும்? நம்மளுடைய இயற்கையிலே இருக்கக்கூடிய மனித நேயத்தினாலையும் நம்மளுடைய சமூகத்தினுடைய அறிவினாலையும் நம்மளுடைய சுய சிந்தனையாலையும் சுய மரியாதைக்காரர்களாகவும் நம்மளை உருவாக்கி இருக்கக்கூடியதுதான் நம்மளுடைய திராவிட மாடல் அரசு. நம்முடைய இல்லங்களையும் நம்மளுடைய பிள்ளைகளையும் எதிர்கால தலைவர்களாக உருவாக்குவதற்காக இன்றைக்கு அத்துணை திட்டங்களையும் சிந்தித்து செயலாற்றிக் கொண்டிருக்கிறது தான் நம்மளுடைய திராவிட மாடல் அரசு. மீண்டும் அந்த அரசு தான் நம்மளுடைய தமிழகத்தினுடைய நிலையான அரசு. எதிர்வரக்கூடிய தேர்தலிலே 200க்கு 200 வெற்றி பெற்று இந்த சரித்திர சாதனை திட்டங்களுக்கான பயனாளர்களாக நாம் இருக்கிறோம். நிச்சயமாக அதன் பயனாக நம்முடைய வாக்குகளை செலுத்தி நம்முடைய தமிழகத்தினுடைய நிலையான முதலமைச்சர் யாரு? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு நம்முடைய முதலமைச்சரை அவங்க மீண்டும் நம்முடைய தமிழகத்திற்காக முழங்க வேண்டும். என்றைக்கும் அவருக்கு பின்னால் நாம் இருக்கிறோம் என்று சொல்லி இந்த நல்வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.